ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அப்பட்டமாக வெளியே வந்துட்டு ஜாக்லின் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கான வெளியே எப்படி கிடைக்குதுன்ற மாதிரி பல விஷயங்களை சௌந்தர்யா, பவித்ரா மற்றும் ஜாக்லின் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இதுவும் ஒரு கேம் தான், இதை எப்படி அனலைஸ் பண்ணுன்ற மாதிரி முத்துக்குமரன் புட்டு புட்டு பல விஷயங்கள் வைக்கிறார். இது எல்லாம் தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. பல பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மஞ்சரியோட ஃபேமிலி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸோ சௌந்தர்யா இப்படி பின்னாடி பேசுகிறாங்கன்றத மஞ்சரிக்கிட்டையும் உடச்சி விட்டாங்க, ஜாக்லின்கிட்டையும் உடச்சி விட்டாங்க. ஆக்சுவலாக ஜாக்லினோட ஃபேமிலி வந்து ஜாக்லினுக்கு டிப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா மஞ்சரியோட ஃபேமிலியே வந்து ஜாக்லினுக்கு ஒரு துருப்பு சீட்டு மாதிரி ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் வெளியே கார்டன் ஏரியாவில் பேசிகிட்டு இருக்கும்போது என் ஃபேமிலி வரட்டும், என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தால் என்னை பற்றி எவனாவது பின்னாடி பேசிகிட்டு இருந்தானே எங்கள் அம்மாவே வந்து சொல்லுவான், அப்போ தெரியும் எவன்லாம் சிக்க போகிறேன் எவன்லாம் மாட்ட போகிறான் போது கேமராமேன் ஜூம் வைக்கிறார் ஒருத்தர், விஷா இரு ஜெஃப்ரிக்கு வைக்கிறாரு ஜூம். ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரிக்கு ஒரு ஜூம் வைக்கிறாங்க. அந்த இடத்துல பேசும்போது ஜெஃப்ரி சௌந்தர்யாவுக்கு ஜூம் மாறி மாறி வருது. அழகா பண்ணீங்க கேமராமேன், சூப்பர், வேற மாதிரி அப்பயே தெரிஞ்சிச்சு வரட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த இது வாஷ் பேஷன் அண்ட் ஜாக்லின் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு எதிரிகள் எல்லாம் வந்து என் நேரில் வந்து அடிக்க மாட்டான் போல இருக்கு, என் நேரில் வந்து அடிக்கிறவனா கூட நம்பிடலாம் போல, என் கூடவே இருந்துக்கிட்டு வரிசையாக குத்திட்டு இருக்கானுங்க போல, கடைசியில் அப்படிதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்ல போறானுங்க, ஏமா நீ எதிரின்னு நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாம் தூரத்தில் இல்லை, உன் பக்கத்துலேயே இருந்து டப்பு டப்பு டப்புன்னு பண்ணிட்டு இருக்காமா, அதை புரிஞ்சுக்கமான்ற மாதிரி ஓப்பனாக சொல்ல போறாங்கன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் கண்காணிச்சிட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் அங்கே டிஸ்கஷன்ல போகுது யார்கிட்ட, இவங்க கூட. இன்னொரு பக்கம் மஞ்சரி சொல்றாங்க, எப்பா இவனுக்கு எப்படிலாம் பண்ணிருக்கான், இப்போ சௌந்தர்யா வந்து அவ எப்படிலாம் இது பண்ணி வச்சிருக்கா, அவர் பொய்க்காரி பொய்க்காரின்னு ரிஜிஸ்டர் பண்ணி விட்டுருக்கா போல, அதுதான் வெளியே இப்படிலாம் போய் சேர்ந்துருக்குது போல, அப்போ எங்க அம்மா என்ன ஃபீல் பண்ணி பேசுறாங்க இது பண்றாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இன்னொரு பக்கம் வந்து ஆறுதல் படுத்திட்டு இருக்காரு யாரு, முத்துக்குமரன் மஞ்சரிக்கு. விடு மஞ்சரி, உண்மை தெரிஞ்சது இல்லை, இதெல்லாம் முடிஞ்சிச்சுல, ஃபீல் பண்ணாத விடு, எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், ஃப்ரீயாக விட்டுரு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அட்வைஸ் பண்றாரு. இதில் குறிப்பாக அருண் எந்த மாதிரி பண்ணியிருக்காரு பாரு, ப்ரொஜெக்ஷன்ன்ற இது அன்னைக்கு மட்டும் குறும்படம் போட்டிருந்தா அந்த பிரச்சனையே இல்லை. நான் தான் குறும்படம் கேட்டுகிட்டே இருந்தேன், குறும்படமே போடல. அப்படி போட்டிருந்தானா அன்னைக்கு அருண் மாட்டியிருப்பாரு, நான் இதுவாக இருப்பேன், இதனால எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு பார்த்தியான்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்டு தான், இப்போ உனக்கு உண்மை தெரியுதுல மஞ்சரி, ஃபீல் பண்ணாத விடு, நீ எல்லாம் ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாத, அவ்வளோதான் விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து கார்டன் ஏரியாவில் ஒரு பயங்கரமான டிஸ்கஷன். ஓகே, ஜாக்லின், மஞ்சரி, ரயான் மற்றும் பார்த்தீங்கன்னா பவித்ரா. அப்போது ரயான் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு இவரு சௌந்தர்யாவோட கேம் பிளே பாதிக்கிறது அவ தான் காரணம் போல, அவளுக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் எல்லாருமே சொல்றாங்க, ஆனால் அந்த ஃபேன் பேஸ் அவள் நெகட்டிவாக எடுத்துட்டு போறதே அவளே தான், அவளுக்கான சப்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி கேம் இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக விளையாடினா இதெல்லாம் நல்லா இருக்குமே தவிர்த்து அவளே அவளை பல விஷயங்களை டவுன் பண்ணி மொத்தமாக நெகட்டிவ் ஆக்கிட்டு போயிருக்கான்ற மாதிரி ரயான் பேசுறாரு. ரயான் உன் கூட தானேப்பா இருந்தாங்க, அது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்றதான் இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி மஞ்சரி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ இந்த வீட்டில் வந்து ஜாக்லின் வந்து இப்போ ரீசெண்டாக எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிட்டான்ற மாதிரி ஜாக்லின்லாம் பாராட்டிட்டு போனாங்க, அது நல்லா இருந்துச்சான் சூப்பராக இருந்துச்சான்ற மாதிரி ஜாக்லினை பற்றி பேசினதுமே சொல்கிறாங்க. அதுங்காட்டியும் ஜாக்லினுமே அங்கே வந்துடுறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் சொல்கிறாங்க ஜாக்லின், எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் சுத்தமாக எனக்கு விருப்பமே இல்லை, பிடிக்கவே இல்லைங்க. சுத்தமாக ஓப்பனாக சொல்லணும்னா பிடிக்கலங்க. இப்போது எனக்கு ஒரு தப்பு இருக்குது, என்னை பற்றி உனக்கு தப்பு இருக்கா, ஓகே, அப்போ அந்த தப்பு இருக்குன்னா என் முன்னாடி வந்து சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு போ. ஆனால் என் முன்னாடியே சொல்லாமல் முன்னாடி எதுவுமே பேசாமல் போயிட்டு பின்னாடி உட்காந்துட்டு என் முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி போயிட்டு அவங்க கிட்ட புரளி என்னை பற்றி கெட்ட கெட்டதாக பேசிட்டு முன்னாடி வந்து ஏ ஃப்ரெண்டு நல்லா இருக்கே Jacqueline, hi Jacqueline, super super அப்படின்ற மாதிரி பேசுறதுல எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்சா போல பேசுறாங்க. தரமான கேள்வி. அதை வந்து ஜாக்லின் வந்து நேராக சௌந்தர்யா மூஞ்சுக்கு முன்னாடி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, 5-50%ன்றதை சொல்லிட்டாங்க ஆல்ரெடி. இதை கூட சில பேர் வந்து பேக் பைட்டிங் பண்றாங்க. ஜாக்லின் எப்படி பேக் பைட்டிங் பண்றாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆல்ரெடி மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லியாச்சு, இன்னும் ஒரு 2-3 வாட்டி மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் சொல்றாங்க. ஸோ எதா இருந்தாலும் நீ எதிரில் இருக்கிற எதிரியில கூட நம்பலாம், ஆனால் பின்னாடி போய் பேசிட்டு வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பேசுறானே, இவனெல்லாம் நம்பவே கூடாது. சுத்தமாக எனக்கு இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டிஸே பிடிக்கல. ஒன்று ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போகணும். எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு போ, அதை ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணாமல் இப்படி வந்து பிஹேவ் பண்ணுறது ரொம்ப தப்பு தானே. நான் ஃப்ரெண்டாக பார்த்தா ஃப்ரெண்டு தான்ப்பா, ஓப்பனாக எனக்கு தோன்றதை நான் ஓப்பனாக சொல்லிடுவேன்ப்பா, அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேமான்ற மாதிரி ஜாக்லின் தரமான சரமான கேள்வி கேட்குறாங்க. உடனே பவித்ரா அதுதானே கரெக்ட், பவித்ராவும் சொல்றாங்க அப்படிதான் இருக்கணும் ஜாக்லின். இப்போ ஃப்ரெண்டுனா தப்புனா ஓப்பனாக சொல்லிடணும், சொல்லிட்டு இருக்கணும். இல்லையா ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடாது, பின்னாடி பேசிட்டு முன்னாடி வந்து பேசுறது எவ்வளோ கேவலமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்ட் தானே மக்களே? பின்னாடி ஒன்று பேசுகிற, முன்னாடி பின்னாடி கெட்டதாக பேசிட்டு முன்னாடி நல்லவன் மாதிரி வந்து ஆக்ட் பண்ணுறது what is this அப்படின்ற மாதிரி உடைக்கிறாங்க. அதை பவித்ராவுமே ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, பவித்ராவுமே ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. இதில் அப்போ இன்னொரு விஷயத்தையும் ஜாக்லின் சொல்றாங்க. அப்போ இங்க பாரு, நானும் ரியாக்ஷன் காட்டுறேன். எனக்கு வந்து சௌந்தர்யா சொல்றாங்களே ரியாக்ஷன் காட்டுறேன் ரியாக்ஷன் காட்டுறேன்னு சொல்றாங்களே, மேடம் கூட தான் ரியாக்ஷன் காட்டுறாங்க. நான் ரியாக்ஷன் காட்டினா மட்டும் தப்புன்றாங்களே, மேடம் ரியாக்ஷன் பண்றதெல்லாம் என்ன ரைட்டா? நான் பண்றது தப்பு, நான் பண்றது இது பண்ணுனா என்னது இது? இதுல நான் பண்றது மட்டும் பெருசா பேசு பொருள் ஆகுது, சௌந்தர்யா பண்றது மட்டும் பெருசா பேசு பொருள் ஆகுறது இல்லையே. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரியாக்ஷன் பிரிவிலேஜான்ற மாதிரி டப்பு டப்பு டப்புன்னு உடைக்கிறாங்க சௌந்தர்யாக்கு. நான் தான் சொல்றேனே, சௌந்தர்யாக்கு இருக்கிற மேஜர் அட்வான்டேஜ் அந்த ரியாக்ஷன் ரியாக்ஷன் ரியாக்ஷன், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. I will agree, அந்த ரியாக்ஷன் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, அந்த ரியாக்ஷனே அவங்களுக்கு பல டைம்ஸ் வந்து அது அவங்க நெகட்டிவ் பண்ணால் பெரிய இம்பாக்ட் ஆகாத மாதிரி மாத்திக்குது அப்படின்ற மாதிரி வெளியே இருக்கிற நடக்கிற உண்மையை பட்டு பட்டுன்னு ஜாக்லின் உடைக்கிறாங்க. இதே நமக்கு யாராவது இருந்தால் அது அந்த அந்த இது என்ன நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுல்ல. ஆனால் மேடம் மட்டும் ப்ரொஜெக்ஷன் பண்ணுவாங்களா? எப்படி மேடம் மட்டும் போயிட்டு மற்றவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணி ஜாக்லின் இப்படி நடிக்கிறாங்க பாருங்க நடிக்கிறாங்க பாருன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்களாம். ஆனால் நம்ம சொன்னால் அது தப்புன்னு வாங்கலாம். என்னது இது? ஸோ நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு பேசுவாங்க சௌந்தர்யா. ஆனால் அடுத்தவனை ப்ரொஜெக்ட் பண்ணுறது சௌந்தர்யாவே பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேட்குறேன், பல நாள் சௌந்தர்யா அழுதுட்டு இருக்காங்க. நான் என்னைக்காவது ஒரு நாள் போய் அழுகுறியா நடிக்கிறியா சௌந்தர்யான்னு கேட்டால் எப்படி இருக்கும் சவுண்டுக்கு அப்படின்னு கேட்ட உடனே நான்லாம் ஃபயர் விட்டேன் அந்த இடத்துல. இந்த கேள்வி எனக்கு பல நாளாக இருக்குது. ஜாக்லினால் தான் நடிகைன்னு சொல்கிற சௌந்தர்யா மேடம் வார வாரம் ஜாக்லின் பர்ஃபார்மன்ஸ் பண்ண அழுற சௌந்தர்யா மேடம் நடிக்கலையா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வருது. ஏங்க அவங்க ரியாக்ஷன் காட்டுறாங்க, இன்னசென்ட்டுங்க.
இன்னசென்ட் அதுதான் உண்மைங்க. சௌந்தர்யா வந்து இன்னசென்ட், எதுவுமே தெரியாத அப்பாவி, மற்றது எதுவுமே பிளான் பண்ணாமல் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நம்புங்க மக்களே. அப்படி நீங்கள் நம்பினீங்கன்னா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்படி இன்னசென்ட் ஃபேஸை வச்சு தான் பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு யதார்த்தம் உண்மை. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் வந்து சொல்றாரு, நானும் மஞ்சரியும் ஃப்ரெண்ட்ஸ்னா கூட மஞ்சரியோட தப்பை நான் டேரெக்டாக மூஞ்சிக்கு நேரம் சொல்ல முடியும். ஆனால் தப்பு பின்னாடி ஒரு மாதிரி முன்னாடி இருக்கிறதெல்லாம் டோட்டலி வேஸ்ட்டு, நல்லதே இல்லை அப்படின்ற மாதிரி அங்கே முத்துக்குமரன் அடி அடின்னு அடிக்கிறாப்புல. அடுத்து பவித்ரா சொல்றாங்க, ஆமா எனக்கும் தோணுச்சு அன்னைக்கு ரெண்டாவது வாரமே ஜாக்லின் நீ இது பண்றன்ற மாதிரி அன்னைக்கே அப்படி பேசியிருந்தா இப்படி பண்றான்ற மாதிரி பவித்ரா ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப சௌந்தர்யாவோட ரியல் ஃபேஸ் பல பேருக்கும் தெரிஞ்சு விட்டது அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து முத்துக்குமரன் வந்து மஞ்சரி கிட்ட சொல்றாரு, இது வந்து ஒரு கேமுங்க, இந்த ஃப்ரீ டாஸ்க்குன்றதும் கேம். இதுல வந்து ஒரு 3 விஷயங்கள் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். எப்படி கதை சொல்ல போறோம் டாஸ்கில் 3 விஷயம் ரொம்ப முக்கியமோ இதுலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது 3 விஷயம் தான். நம்பர் 1 என்னன்னா, நம்ம 70 நாள் 75 நாள் கடந்து வந்திருக்கோம். அதுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு மகிழ்ச்சி கொடுக்குற ரீதியில நம்ம பார்க்கணும் ஒன்று. நம்பர் 2 என்னன்னா, இதன் மூலியமா பல பேரோட முகத்திரைகள் கிழிக்கப்படும். மீன்ஸ் இந்த டாஸ்க்ல பல பேர் இப்போ அருணோட முகத்திரை இந்த மாதிரி முகத்திரையெல்லாம் கிழிக்கப்பட்டு வருது இல்லை. ஸோ இந்த மாதிரி பல பேரோட முகத்திரை கிழிக்கப்படுவதால் என்ன நடக்குன்னா அவங்களோட ஓட்டிங் மேலே ஏறும், இல்லை டிக்ரீஸ் ஆகும். 1 லட்சத்துலேருந்து 1,20,000, 1,80,000 1,80,000 டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் நமக்கு எப்படி சாதகமாக அமையுது அப்படின்றது ஒரு பாயிண்ட். அடுத்து மூணாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதை பயன்படுத்தி நம்ம எப்படி கேம் விளையாடுறோம், கேம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படின்றத நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்ற மாதிரி கேமோட புரிதலாக இருக்கு. ஸோ இதில் கொடுத்த இன்ட்லாம் வச்சுக்கிட்டு அடுத்து இறங்கினா தரமான சம்பவங்கள் இருக்கிறது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ அதுவும் ஃப்ரைடே எபிசோடில் ஒரு பயங்கரமான கேம் இருக்குதா மக்களே, வெயிட் பண்ணி பார்ப்போம் அது என்ன ஏதுன்றது. ஸோ இப்போ விஷாலோட ஃபேமிலி லைவ்ல வந்திருக்காங்க, அது என்ன ஏதுன்றதை பார்ப்போம். Bye guys.